Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, tamilnadugovernment-ஓட சூப்பரான ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இன்னுயிர் காப்போம் திட்டம். இது வந்து எப்படிலாம் செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். tamilnadu அரசு வந்து சாலை பாதுகாப்பு, சாலை விபத்துகளை குறைத்தல், சாலை விபத்தில் உயிரிழப்புகளை தடுத்தல் ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தி செயல்படுத்தும் புதிய திட்டம் தான் வந்துட்டு இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, சாலை விபத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைப்பதற்கு நோக்கத்தினால tamilnadu அரசால் வகுக்கப்பட்ட திட்டம் தான் வந்து இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம். இந்த திட்டத்தில் முக்கிய அங்கமாக சாலை விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கான அவசர மருத்துவ சிகிச்சை வந்து செலவை வந்து tamilnadu அரசே வந்து பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது அந்த திட்டத்தோட இது. இது வந்து இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. இந்த திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட இரநூத்தி ஒன்று அரசு மருத்துவமனைகள் மற்றும் நானூற்றி எட்டு தனியார் மருத்துவமனைகள் என மொத்தம் அறுநூற்றி ஒம்பது மருத்துவமனைகள் வந்து உரிய தகுதியின் அடிப்படையில் இணைக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சைகள் வந்து வழங்கப்பட்டுட்டு வருது. சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கு விபத்து ஏற்பட்ட முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து மிக முக்கியம் அப்படிங்கிறத வந்து கருத்தில் கொண்டதான் அந்த திட்டம் வந்து. இந்த திட்டத்தின் மூலம் வந்து முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு அட்டை உடையவர்கள் வந்து இல்லாதவர்கள், பிற மாநிலத்தவர், வெளிநாட்டவர் என அனைவரும் வருமான வரம்பு ஏதும் கணக்கில் கொள்ளாமல் தமிழ்நாட்டின் எல்லைக்கு எல்லையில் ஏற்படுற எந்த ஒரு விபத்தாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு மணி நேரம் வரை கட்டணமின்றி மருத்துவ சிகிச்சை வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும், கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்பத்தொரு மருத்துவ சிகிச்சை முறைகளுக்கு நபர் ஒருவருக்கு ரூபாய் ஒரு லட்சம் வரையும் வந்து செலவினத்தில் வந்து tamilnadu அரசே வந்து பங்கு எடுத்துக்கொள்ளும்னு சொல்லியிருக்காங்க. திட்டத்தில் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர் உள்நோயாளியாக அனுமதிக்கப்படும் மருத்துவமனையிலேயே முதல் நாற்பத்தெட்டு மணி நேரம் வரை அங்கீகரிக்கப்பட்ட சிகிச்சை முறைகளில் வந்துட்டு சிகிச்சை அளிப்பாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் மேலும் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நிலையற்றவராக இருந்தால் அல்லது தொடர் சிகிச்சை நடைமுறைகள் தேவைப்பட்டால் பின்வரும் மூன்று வழிகாட்டுதல்படி அவங்க வந்து சிகிச்சை அளிப்புன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட பயனாளியாக இருந்தால் நோயாளி மேற்கொள்ளும் சிகிச்சை காப்பீட்டு திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் நோயாளியை நிலைப்படுத்தி அந்த மருத்துவமனையிலே மேலும் சிகிச்சையை வந்து தொடரலாம். அதாவது அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அப்புறமும் அவங்களுக்கு சிகிச்சை தேவைப்பட்டால் இந்த காப்பீட்டு திட்டத்தில் நாம் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட பயனாளியாக இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா நோயாளி மேற்கொள்ளும் சிகிச்சை காப்பீட்டு திட்டத்தில் இல்லை அப்படின்னாலும் நோயாளியை நிலைப்படுத்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றி சிகிச்சை வந்து கட்டணம் இல்லாமல் வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர் வந்து அரசு ம மருத்துவமனைக்கு செல்ல தயாராக இல்லை என்றால் அப்படின்னா தனியார் காப்பீட்டிலோ அல்லது பணம் செலுத்தியோ சிகிச்சையை பெற விரும்பினால் நோயாளியை நிலைப்படுத்தி அதே மருத்துவமனையிலோ அல்லது அவர் தேர்ந்தெடுக்கும் பிற மருத்துவமனையிலோ சிகிச்சைக்கான கட்டணத்தொகையை தனிநபரே செலுத்தி வந்து சிகிச்சைக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு என்னென்ன செலவாகுதோ எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்கும். அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு சிகிச்சை வேணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கீம்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் தனியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து தனியார் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்துக்கலாம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் பற்றிய விவரங்கள் வந்து மாவட்ட வாரியாக வந்து பட்டியலிட்டு பொதுமக்கள் அனைவருக்கும் அறியும் வகையில் வெப்சைட்லாம் விட்டுருக்காங்க. அதோட வீடியோ நான் இன்னொரு இதில் போடுறேன். இது குறித்த விவரங்களை வந்து மருத்துவமனை, அவசரகால ஊர்தி பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அனைவரும் வந்து அறியும் வகையில் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் விழிப்புணர்வும் ஏற்படுத்திருக்காங்க. இந்த திட்டம் குறித்து மேலும் நம்ம வந்து தகவலை வந்து அறிஞ்சிக்கணும் அப்படின்னா ஒன் not ஃபோருக்கு வந்துட்டு நம்ம கால் பண்ணி இந்த இன்னுயிர் காப்போம் திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு ஸ்கீமு. சாலை விபத்தில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா பாதி பேர் இன்னமும் வந்துட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஆனால் இனிமேல் யாராவது சாலையில் ஆபத்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை, உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு ஃபோனை மட்டும் பண்ணுங்கள் நூற்றி எட்டுக்கு. அவங்க மீ அவங்க வந்துட்டு காப்பாற்றிடுவாங்க. இன்னும் வந்து செல்ஃபோனில் வீடியோ எடுத்தோ இல்லை வந்து லைக்ஸ்க்காகவோ இன்னும் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்னுயிர் காப்போம் திட்டம் பற்றி இன்னும் டீப்பாக என்ன தெ தெரிஞ்சால் நான் இன்னும் வீடியோ ப்ரீஃபாக போடுறேன். உங்களுக்கும் இந்த திட்டம் வந்து தெ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த திட்டத்தை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.